வைத்தியர் மற்றது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற archchuna இராமநாதன் இதிலிருந்து தான் விலகிக் கொள்வதாக அந்த எண்ணிக்கை இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வில் முக்கியமான ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தாளமுக்கம் என்று சொல்லி வரும்போது இது வந்து புயலாக இருக்கலாம், இல்லாட்டி கனமழையாக கூட இருக்கலாம். இலங்கையை பொறுத்தவரை இது கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது, அதே மாதிரி புயலுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இடைக்கால வரவு செலவு திட்டம் இருக்குத்தானே, அது எந்த விதமான வாக்கெடுப்புகள் இல்லாமலே நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்த வருடம் 2025 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நாட்டில் சட்டத்திட்டங்கள் கடுமையானதாக நடைமுறைப்படுத்த இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வில் முக்கியமான ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னத்துக்கு தடை உத்தரவுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களை அவர்களை வந்து நாங்கள் எந்த தேவைகளுக்காகவும் விளம்பரங்களில் நாங்கள் அவர்களை வந்து இணைத்துக் கொள்ள முடியாது என்ற ஒரு தீர்மானம் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல் யாரால் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சராக இருக்கின்ற கன்சக விஜயமுனி இவர் ஊடாகத்தான் இந்த தகவல் வந்து இன்றைய தினம் சொல்லப்பட்டிருக்கு. கூடிய சீக்கிரமே இதற்கான வர்த்தகமானி அந்த அறிவித்தலையை வழங்குவதற்கு தாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்ற மாதிரியான தகவலை வந்து சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த 18 வயதுக்கு உட்பட்ட, அதாவது பாடசாலை கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்கள் நிச்சயமாக அவர்களை வந்து நாங்கள் தொழிலில் ஈடுபடுத்த முடியாது, அவர்களை வந்து வேலைக்கு அமர்த்த முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டங்கள் ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது. இருந்த போதிலும் இந்த 12 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளை வந்து நாங்கள் விளம்பர நடவடிக்கைகளுக்காக, அதாவது நாங்கள் காணொலியாக இருக்கட்டும் இல்லாட்டி எந்த தேவைகளுக்காகவும் புகைப்படம் ஊடாக கூட நாங்கள் விளம்பரத்தில் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து இன்றைய தினம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து கடுமையானதாக 2025 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நாங்கள் அதை வந்து நடைமுறைப்படுத்த இருக்கிறோம் என்ற மாதிரியான தகவலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்மானத்துக்கு மீறுவோருக்கு எதிராக வந்து சட்ட நடவடிக்கைகளும் பாயும் என்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து அவர்கள் இன்றைய தினம் சொல்லியிருக்கிறார்கள். இலங்கையினுடைய அரசியலமைப்பு பேரவையின் குழுவினுடைய தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் ஐயா இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஒரே ஒரு வாக்குகளுடைய எண்ணிக்கை, அதாவது ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்தில் மட்டும்தான் இவர் இன்றைய தினம் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தெரிவு செய்யப்பட்ட விடயம் தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இதில் வந்து அரசினுடைய கட்சி, அரசினுடைய ஆதரவு அளிக்கின்ற கட்சி இவர் யாருமே இதில் வந்து பங்கு கொள்ள முடியாது. இதன் காரணமாக 3 பேருடைய பெயர்கள் வந்து இன்றைய தினம் பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சிறிதரன் ஐயா, அதே மாதிரி வைத்தியராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்ற archchuna இராமநாதன், மற்றது மலையக மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற ஜீவன் தொண்டமான், இந்த 3 பேருடைய பெயரும் இன்றைய தினம் பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் வைத்தியர் மற்றது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற archchuna இராமநாதன் இதிலிருந்து தான் விலகிக் கொள்வதாக அந்த எண்ணிக்கை வாக்கெண்ணுவதற்கு முன்னதாகவே தெரிவித்ததன் காரணமாக 2 நபர்களுக்கு இடையில தான் இந்த வாக்குகள் வழங்குகின்ற படலம் வந்து காணப்பட்டிருந்தது. குறிப்பாக 21 பேர் வாக்கு பதிவு செய்திருந்தார்கள். அதுல 11 பேர் சிவஞானம் சிறிதரன் ஐயாவுக்கும் 10 பேர் ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கும் வந்து வழங்கியிருந்தார்கள். இதன் காரணமாக ஒரே ஒரு வாக்குகள் வித்தியாசத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சிவஞானம் சிறிதரன் ஐயா இன்றைய தினம் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைக்கு நடந்த இந்த வாக்கெடுப்புல ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்தில் மட்டும்தான் சிறிதரன் ஐயா தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த ஒரே ஒரு வாக்கினுடைய பெருமதியை இன்றைய தினம் அனைவருமே நன்றாக உணர்ந்து கொண்டிருப்பார்கள். ஏதாவது புதிய விடயங்களை வந்து நாங்கள் நாட்டில் கொண்டு வரணும்னு சொன்னால் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை என்பதை இது வலியுறுத்தி சொல்கிறது. அடுத்ததா 2025ஆம் ஆண்டுக்குரிய அரசாங்கத்தினுடைய இடைக்கால வரவு செலவு திட்டம் இருக்குத்தானே, அது எந்த விதமான வாக்கெடுப்புகள் இல்லாமலே நிறைவேற்றப்பட்டிருக்கு. குறிப்பாக இது தொடர்பான பாராளுமன்றத்தில் இது தொடர்பான விவாதங்கள் இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. இதற்கு முன்னர் கூட, அதாவது 3ஆம் தேதி கூட இதற்கான சமர்ப்பிப்புகள் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய விவாதங்கள்லாம் இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இதன் போது, அதாவது 4 மாதம் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதத்திற்கான இடைப்பட்டதான அந்த வரவு செலவு திட்டம் இருக்குதானே, அதற்கான அந்த வாக்கெடுப்புகள் இல்லாமலே அது வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளாக இருக்கட்டும், இல்லாட்டி எதிர்காலத்தினுடைய கடன் திட்டங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இன்றைய தினம் அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான வாக்கெடுப்புகள் இல்லாமலே இந்த தீர்மானம் இன்றைய தினம் வெற்றிகரமாக பூர்ணப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டு மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்று கூட நாங்கள் இதை பார்த்துக் கொள்ளலாம். அடுத்ததாக உருவாக உள்ள தாளமுக்கம். தாளமுக்கம் என்று சொல்லி வரும்போது இது வந்து புயலாக இருக்கலாம், இல்லாட்டி கனமழையாக கூட இருக்கலாம். இலங்கையை பொறுத்தவரை இது கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது, அதே மாதிரி புயலுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்பதானே ஒரு புயலும் மழையும் வந்துட்டு போயிருக்கு. இலங்கையை வந்து எவ்வளவு பாடுபடுத்தியிருக்கு. குறிப்பாக நிறைய மக்கள் அந்த தண்ணியிலையும் சரி அந்த புயலாலையும் இருந்து மீண்டு வரவே இல்லை. இப்போ கூட நிறைய வீடுகளுக்குள்ள வெள்ளம் நிற்குது. நிறைய பேர் நிறைய பாடசாலையிலையும் சரி சில முகாம்கள், சில நண்பர்கள் வீடு அப்படின்னு சொல்லி அங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த மழை திருப்பவும் பெறப்போதும் புயல் திருப்பவும் பெறப்போதும் சொல்லி பயமுறுத்திருக்கிறேன் சொல்லி நீங்கள் கேட்கக்கூடும். உண்மையிலேயே வரப்போகுதான். என்னென்னு சொன்னால் நாளைய தினம்தான் அந்த தாளமுக்கம் ஏற்பட இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையினுடைய தென்கிழக்கு பகுதியில் சுமார் 800 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த தாளமுக்கம் நாளைய தினம் உருவாக இருக்கிறது. நாளைய தினம் உருவாக இருக்கின்ற இந்த தாளமுக்கம் காரணமாக அடுத்த 24 மணி காலத்துல இலங்கைக்கு கனமழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதிகமாக பாதிக்கப்படுற இடங்களை பார்த்தோம்னு சொன்னால் வடக்கு கிழக்கு பகுதி தான் அதிகமாக பாதிக்கப்பட இருக்கிறது. நாளை உருவாகின்ற தாளமுக்கமானது இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் மற்றது நாகப்பட்டினம் இந்த ரெண்டு பிரதேசத்தினூடாக தான் பயணிக்க போவதாக சொல்லப்படுது. இதனால நிறைய புயல் வரப்போகுது, அதே மாதிரி அதிகமான கனமழைக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. இதனால மக்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை வந்து நீங்க மேற்கொள்றது நல்லதாக இருக்கும்.
குறிப்பாக நீங்கள் விவசாய நடவடிக்கையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஏற்கனவே அது தொடர்பான விழிப்புணர்வு மக்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. இனியும் மழை வரப்போது, புயல் வரப்போது அப்படின்னு சொல்லி இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து விவசாய நடவடிக்கையில வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னு சொன்னால் இப்பதான் நெல் வயல் எல்லாம் நீருக்குள்ள மூழ்கி நிறைய பயிர்கள் எல்லாம் அழிவடைந்து போயிருக்கும், விவசாயங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது மழை போயிட்டு தானே, மழை இல்லை தானே என்று போட்டு நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையாக விவசாய நடவடிக்கைகள் விதைப்பாக இருக்கட்டும், சிறுதானியங்கள் பயிரதாக இருக்கட்டும், அப்படியெல்லாம் செய்து கொண்டிருப்பீங்க. அதை வந்து கொஞ்ச நாளுக்கு தடை செய்து வச்சிருக்கோம். என்னென்னு சொன்னால் அடுத்த மழை அடுத்த புயல் அப்படி வரும்போது நீங்கள் அதில் அப்படி அதனுடைய தாக்கத்திலிருந்து மீள எழும்பி வாரது சரியான கஷ்டமா இருக்கும். அதனால அவர்கள் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோமாக இருந்தால், இந்த புயல் மழை காரணமாக அரசாங்கம் சொல்லுகின்ற தகவலை வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்டு நடந்தீங்கன்னு சொன்னால் அதிகமான பாதிப்புகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள் என்ற மாதிரியான தகவல் வந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் மக்கள் அரசாங்கம் சொல்லுகின்ற விடயங்கள், அவர்கள் சொல்ல ஊட்டுகின்ற விழிப்புணர்வுகளை வந்து நீங்கள் கேட்டு அதன்படி நடந்து கொள்ளுங்கள். இந்த விடயம் தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த காணொலியை வந்து தயார் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த விடயம் தொடர்பாக மக்களாகிய நீங்கள் கருதுகின்ற விடயங்களை எங்களுடைய காணொலியை கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கலாம். நன்றி.